வணக்கம் மகளே. வீரன், உண்மையான வீரன் நேருக்கு நேர் வந்து மோதுவாங்க. ஆனா கோலா வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா, இவன் இருந்தா தானே நான் ஜெயிக்க முடியாது, அப்ப இவனை இல்லாம பண்ணணும் அப்படின்ற மாதிரி பண்ணுவாங்க. பிரதீப் அவர்களுக்கு எதிராக பிரதீப் இருந்தா அந்த ஐம்பது லட்சம் ரூபாய் காசு, அந்த ஃபெமி, அப்புறம் அந்த ஜி ஸ்கொயர்ல வீடு ஏதோ கொடுக்குறாங்க போல இருக்கு அது, ஸோ இதெல்லாம் கிடைக்காம போயிடும் அப்படின்றதற்காக பிரதீப் என்னும் அப்பாவி மக்களோட நாயகன் அவர் மீது இல்லாத பழியை மாயாஹாசன் துணையோட சேர்த்து கேவலமான ஒரு விடயம் பண்ணப்பட்டது. நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, அப்பா கூட ஓட்டிங் இல்லை, அதனால இவரை வெளியில் அனுப்பணும்னு அனுப்பல, அனுப்ப முடியாது. அது ஆர்டிஐ கேஸ், நிறைய விடயங்கள் இருக்கு அங்கே, இடிக்கும், பண்ணவே முடியாது. சரிங்களா? ஏன்னா பிக் பாஸ்ன்றது வெளிநாட்டில் இருக்கிற பல நிறுவனங்களோட தொடர்புடையது. இங்கே நடத்துகிற அதாவது ஒரு வேக் மாதிரி மக்களே, இங்கே ஒரு பிரான்ச் தான் இருக்குது, மெயின் பிரான்ச் வந்து வேற வேற இடத்துக்கு இடங்கள்ல இருக்கு. ஸோ இதெல்லாம் கேஸ் ஆச்சுன்னா பெரிய விடயமாகும். ஸோ அதனால ஓட் வர்ற ஒருத்தர் முதலாவது ரெண்டாவதுல இருக்கிறவங்கள ஓட்டு இல்லைப்பா அப்படின்னு அனுப்பவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்போ பிரதீபா வெளியில் அனுப்பணும்னா ஏதாவது சான்ஸ் கிடைக்கணும். கூல் சுரேஷோட ஒரு இஷ்யூ, அதை எடுத்து கொண்டு போய் மல்டிப்ளேட் பண்ணி ஒரு கேவலமான விடயத்தை நடத்தி முடிச்சார்கள். சரிங்களா? இங்கே அர்ச்சனா பொண்ணா போயிட்டாங்க. ஆனால் இருந்திருந்தா இன்னொரு பொய் இது ஒன்று வச்சிருப்பாங்க. அர்ச்சனா பொண்ணு ஓட்டுல நம்பர் ஒன்னு, ஐம்பது வீத ஓட்டு, என்ன பண்றது? ஒண்ணுமே பண்ண முடியாது. குழம்பி போயிருக்கானுங்க எல்லாருமே. ஸோ ஃபினாலே வீக்கு மூணு நாள் வெளியில இருக்கு. இன்னைக்கு நீங்க லைவ்ல பார்ப்பது நேற்று எடுத்தது செவ்வாய்க்கிழமை. அப்ப புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளிக்கிழமை பன்னெண்டு மணி வரைக்கும் ஓட் பண்ணலாம். சனிக்கிழமை ஹாஃப் ஷூட், ஞாயிற்றுக்கிழமை ஹாஃப் ஷூட். சரியா? ஸோ வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் உங்களுக்கு டைமு. வெளியில எழுபத்தி ரெண்டு மணி நேரம் இருக்கு. அதுக்குள்ள அர்ச்சனா அவர்களை எவ்வளவு தூரமாவது அட்டாக் பண்ணணும், மனதளவில் வீக்காக்கணும். இப்போ சீசன் த்ரீல மதுமிதா அப்படின்னு ஒருத்தவங்க வந்தாங்க. அவங்க ஏன் வெளியில போனாங்க? அவங்க ஏன் வெளியில போனாங்க? அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்கப்பட்டது. அப்ப லைவ் இல்லை. ஆனா எனக்கு நிறைய நியூஸ் உள்ளுக்கு நண்பர்கள் பல பேர் சொன்னார்கள், அவங்களுக்கு மென்டல் டார்ச்சர் உள்ளுக்குள்ள இருக்க ஹவுஸ்மேட் ஒட்டுமொத்த பேரும் அங்க அவங்களுக்கு எந்த ஆதரவும் இல்லை, இன்க்ளூடிங் ஜோவிகாட் அம்மா உள்ளதான் இருந்தாங்க. ஸோ அப்ப அதுவும் ரெண்டாவது வைல்ட் கார்டு என்ட்ரியா எவிக்ட் ஆகி போட்டு வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்து இந்த விடயத்தை வந்து பண்ணது. என்ன பண்ணது? அந்த பொண்ணை மென்டலி அட்டாக் பண்ணுது. அவங்களுக்கு யாரும் ஆறுதலா துணை இல்லை. நீ தப்பு, நீ தப்பு, நீ பண்ண தப்பு, நீ பண்ண தப்பு, நீ பண்ண தப்பு. அப்ப மென்டல் ப்ரெஷர். அப்ப அந்த பொண்ணு என்ன அப்படின்னா கத்தி எடுத்து கையை கிழிச்சிருவேன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி கையை கிழிச்சிட்டாங்க. அப்ப பிக் பாஸ் வந்து அவங்கள வெளியில் அனுப்பிட்டாங்க. அவங்களா ஒர்க் அவுட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி.
இதே தான் இங்க அர்ச்சனா அவர்களை பண்ண வைக்கணும் என்பதுதான் ஒட்டுமொத்த அஜெண்டா. இந்த மெடிக்கல் ரூம் இருக்குல்ல, அடிக்கடி போறானுங்க. அப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து மோட்டிவேட் தர்றேன் அப்படின்ற மாதிரி அடிக்கடி போறாங்க. ஏன் போறாங்க ஏன் போறாங்க? அட்வைஸ் கிளாஸ், இங்க கிளாஸ். அப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரியா வர்றவங்களுக்கு அந்த அம்மா ஜோவிகாட அம்மா, அந்த அம்மா கிளாஸ். அந்த அம்மாவே மூணு தடவை பிக் பாஸுக்குள்ள போயிட்டு மூணு தடவையும் ரெண்டு வீக்குக்கு மேல நிலைத்து நிற்க முடியல. அப்ப எப்படி ஆடுறேன்னே தெரியாத ஒரு ஆளு கிளாஸை கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ அப்போ நடக்கிற பிளான் என்னன்னா, வர்றவன் போறவன் பிக் பாஸ் எல்லாம் மென்டலி அர்ச்சனாவை அட்டாக் பண்ணு, ஏதாவது தப்பு பண்ணுவான், ஏதாவது தப்பு பண்ணுவான், யாரையாவது அடிக்க போவா, கை வைப்பா, அடிக்கிற மாதிரி கை வைப்பா, இல்லை இவன் வந்து ஏதாவது பண்ணிக்கிற மாதிரி பண்ணுவா, அதை வச்சு தூக்கிடுவோம் அப்படின்னு. ஏன்னா மக்கள் ஓட்டில் அவங்க தான் வின்னர். ஸோ ஃபினாலேல அவங்க தான் வின்னர். அதுக்கு முதல் அவங்களா ஏதாவது பண்ணணும் அப்படின்றது தான் இவ்வளவு நடக்குது. தினேஷ் எல்லாரும் பண்றாங்க. அதுல இப்ப இன்னைக்கு இப்ப தினேஷ் அந்த இப்ப விஷ்ணு வந்து பாத்தீங்கன்னா மாவுக்கு பதிலாக தயிரை வந்து கலந்துட்டாரு என்னவோ. அப்ப அர்ச்சனா அவர்கள் சும்மா ஒரு கொம்ப அர்ச்சனா விஷ்ணு ஃபன்னா பேசி கொண்டிருக்காங்க, என்ன நீ இப்படி பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி. இந்த ஆள் நடுவில் வருது. இந்த ஆள் வந்து அர்ச்சனா அவர்களை சீண்டுது, டார்கெட் பண்ணுது. அர்ச்சனா அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா ஒர்க் பண்ணி கொண்டிருக்காங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இந்த ஆள் வருது. இந்த ஆள் வந்து ஓ அர்ச்சனா தான் ஒர்க் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி சீண்டுது. அப்ப அர்ச்சனா அவ்வளவு தூரம் பொறுத்து கொண்டதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாங்க. அதுல இருந்து அந்த ஆள் வந்து அர்ச்சனா அவர்கள் நிம்மதியா இருக்க விடுதலை இப்ப வரைக்கும் கத்திக்கொண்டு தான் இருக்கு. இந்த ரோட்ல நம்ம பன்னெண்டு மணிக்கு போனா குறைச்சிக்கிட்டு வருங்கல்ல, அப்படி பண்ணி கொண்டு இருக்குது. மனுஷன் வாழ்வானா? கண்டிப்பா வெளியில அந்த அம்மா ரக்ஷிதா அவங்க சொல்றது உண்மைதான் மக்களே. மனுஷன் இருக்க முடியுமா? ஆ அப்படி. ஸோ இது இந்த பக்கம். அங்கால அந்த மாயா, அனன்யா, அக்ஷயா இன்னைக்கு ஒன்று வந்துச்சு இந்த விக்ரம் அப்படின்னு, அது ஒரு பக்கம். அப்ப அந்த பிள்ளை எங்கடா போறது? ஸோ இவங்களுடைய நோக்கம் மதுமிதாவை எப்படி மென்டலி வீக்காக்கி டார்ச்சர் பண்ணி அவங்களே வெறுக்கிற அளவுக்கு அந்த கத்தி எடுத்து கையை கிழிக்கிற அளவுக்கு பண்ணாங்கல்ல, அதே மாதிரி அர்ச்சனா அவர்களை பண்ண வைக்கிறது தான் இவங்களுடைய இது. நாளைக்கு இன்னொரு கூட்டம் பாருது, இந்த ஜோவியா பூர்ணிமா, அட கடவுளே, அதுகளெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. மூளை இருக்கணும் மக்களே, அது இல்லைன்னு தெரியும். பட் நம்ம பார்க்கணும் இல்லை பொறுமையா. இன்னைக்கே நான் லைவ் பல தடவை பார்க்க முடியல, அவ்வளோ நெகட்டிவிட்டி. இப்போ நாளைக்கு எக்ஸ்ட்ராவா ரெண்டு மூணு வரப்போகுது. இதுல ஐசும் அவங்களோட டீம்னு இன்னைக்கு விக்ரம் சொல்றான். ஐசு அவர்களுக்கு இப்போ ஒரு நல்ல பேர் ஒன்று இருக்கு. ஹோப்ஃபுல்லி அவங்களோட அப்பா படிப்பிச்சு பாடம் அனுப்பி விடுவாருன்னு நான் நம்புறேன். அவங்க வராமல் இருந்தால் நல்லது, சரிங்களா? ஸோ இதுதான் மக்களை நடந்து கொண்டிருக்கு லைவ்ல, அவ்வளோதான். ஸோ உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு தெரியும், மக்களோட ஓட்டா இங்கே டொப்பில் இருக்கிறவங்கள நீ என்ன சொன்னாலும் தூக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. டொப்பும் செகண்டும், ஃபர்ஸ்ட் அர்ச்சனா, ரெண்டாவது மணி. அர்ச்சனா அவர்களுக்கு மணிக்கு முன்னாலேயே கிட்டத்தட்ட உதாரணத்துக்கு அப்பா ஒஃபிஷியல் நான் சொல்கிறேன், அர்ச்சனாக்கு ஐம்பத்தேழு வீதம்னா மணிக்கு வந்து பதினாறு பதினேழு வீதம் தான், அவ்வளவுதான். ஸோ அர்ச்சனா அவர்களுக்கு மணியை விட நாற்பது வீத ஓட்டு அதிகம். She's a one woman show, சரியா? அண்ட் அது மணிக்கு கீழே மூணாவது இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா தினேஷ். தினேஷுக்கு பத்து வீதம் என்னவோ. அதுக்கு அடுத்தது மாயா விஷ்ணு. அன்அஃபிஷியல் எப்படியோ அப்படிதான் ஒஃபிஷியல்ல, எந்த மாற்றமே இல்லை. ஸோ இவங்களால அர்ச்சனா மேல எதுவுமே கை வைக்க முடியாது, டைட்டில் பறிக்க முடியாது. அப்ப அதுக்கு முதல் இந்த அஞ்சு நாட்கள்ல ரெண்டு நாள் முடிஞ்சு வெளியில மூணு நாள் இருக்கு, எழுபத்தி ரெண்டு மணித்தாளம் இருக்கு. அதுக்குள்ள எவ்வளவு தூரம் இந்த பொண்ணை டார்ச்சர் பண்ண முடியுமோ, மனதளவில் வீக்காக்க முடியுமோ, இவங்களுக்கு ஏதாவது வருத்தமோ இல்லை இவங்களை ஏதாவது கோவப்பட்டோ ஏதாவது பண்ணி இந்த வீட்டை விட்டு போய் போக வச்சிடணும் அப்படின்றது தான் இவ்வளவு நடக்குது பிக் பாஸோட துணையோட. இதற்கு ஆதரவு மாயா ஹாசன், சரிங்களா? ஸோ அர்ச்சனா அவர்கள் பக்கம் கடவுளோட துணை இருக்கு, ஒட்டுமொத்த மக்களோட படை இருக்குது. அந்த மக்களோட படைக்குள்ள நிறைய பெண்களோட ஆதரவு அர்ச்சனாக்கு இருக்கு. அந்த பெண்களுக்குள்ள பல தாய்மார்கள், அக்காமார்கள், தங்கைமார்கள் இருக்காங்க. ஒரு அம்மா நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கும். இதுல லட்சக்கணக்கான அம்மாமார்களும் அக்காமார்களும் அர்ச்சனா அவர்கள் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றாங்க, கோயிலுக்கு போறாங்க, பள்ளிவாசலுக்கு போறாங்க, சர்ச்சுக்கு போறாங்க, வீட்டை வந்து குடும்பமா ப்ரே பண்றாங்க. அர்ச்சனாவோட வெற்றியை இந்த தீய சக்திகளால அசைக்க முடியாது. அவங்க கூட கடவுள் இருக்காரு, சரிங்களா? ஸோ அதனால பல பேர் வந்து ப்ரோ பாருங்க ப்ரோ என்ன ப்ரோ நடக்குது அப்படின்னு. ஏன் நடக்குதுன்னா இதான், அவங்க தோத்துட்டாங்க, உள்ளுக்குள்ள இருக்க கூட்டம் தோத்துட்டு அர்ச்சனா கிட்ட. அர்ச்சனா வெற்றியாளர்னு தெரியும். ஸோ கடைசி ஆயுதம் அவங்கள இப்படி மனதளவில் டார்ச்சர் பண்ணி ஏதாவது மிஸ்டேக் பண்ண வைக்கணும் அப்படி என்பதுதான், சரிங்களா? ஆனால் அது நடக்காது. Archana is a very strong girl, சரிங்களா? Mentally and physically. தொடர்ந்து ஓட் போடுங்க அர்ச்சனா அவர்களுக்கு. ஹாட்ஸ்டாரில் ஓட்டை போடுங்க. அதே நேரத்தில் மிஸ் கால் ஓட் ஒரு நாளைக்கு பத்து கோலுக்கிட்ட போடுங்க. வீட்டில் என்னென்ன டிவைஸ் இருக்கோ உங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் தெரியாத நபர்கள் எல்லாரும் வச்சும் ஓட்டை போடுங்க, சரிங்களா? ஹாட்ஸ்டாரில் ஆஃபிஷியலி. நன்றி.